வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பிரேம் பேசுகிறேன் swathi organic ஃபார்ம்லேருந்து.
அழகா இருக்கு பாத்தியா பாப்பா?
இந்த மாதிரி எந்த பாம்பு உங்கள் ஃபார்முக்கு வந்தாலும் நீங்கள் அழகாக இந்த ஸ்டிக் இருந்ததுன்னா ஹேண்டில்
நல்லா இருக்கு. எப்படி பாரு.
பாருங்க, தண்ணி பாம்பு தான் இல்லைங்க இது.
பண்ணி உங்களால் எடுத்துன்னு போய் எங்கேயாவது தூரமாக விட முடியும். கொஞ்சம் பயம் இல்லாமல் நம்ம கை டச் பண்ணாமல் பண்ணலாம்.
நீந்துதா?
ஸோ இது என்ன பாம்புன்றதை விட நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றதை மட்டும் பார்த்துக்கோங்க.
இதை மீன் நல்லா பிடிச்சிருக்கேன்.
உங்கள் ஃபார்ம்னு ஒன்று வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு மேண்டேட்டாக வாங்கி வச்சுக்கோங்க.
தேன் சாப்பிட்டுருமா இதா?
ஒரு பை எடுத்து போட்டு கட்டி வச்சிடலாம்.
உங்களுக்கு 100% யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சாயந்தரம் அந்த பக்கம் எடுத்து போய் போட்டுறேன். அதை
நம்ம அடிக்கடி போய் யாரையும் தேடிக்கிட்டு இருக்க
ரெண்டு நாள் முன்னாடி
என்ன
வேணாம்.
அங்க தெரியல அது.
இது இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளே எடுத்து ஒரு பேக்கில் போட்டு கொஞ்சம் தூரமாக எடுத்துன்னு போய் எங்கேயாவது விட்டுடலாம்.
பண்றாரு பாரு பாப்பா, தலையா சுத்துறாரு. அம்மா
இரு இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, உன்கிட்ட வராது. வீடியோ மட்டும் அழகாயிடு. இரு இரு, இது அது முகத்தை காட்டுறோம். அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, அது பார்க்கும். ஆ அட ஆ ஆ ஆ இரு இரு பாப்பா, அப்படியே இரு, அப்படியே இரு. சூப்பரா இருக்கா? அந்த பக்கம் திரும்ப அது. பயப்படாத நில்லு, நான் உனக்கு பிடிச்சிருக்கிறேன். வீடியோ கரெக்டாக இருக்கா? ஃபேஸ் கரெக்டாக இருக்கா? அது
ம்.
பாப்பா விட்டுறாத,
இரு, ஒரு ஸ்டிக் இது பேக் எடுத்தா
நான் போய் அது வருவா.
இதோ எடுத்தார எடுத்தார. ஆ கொண்டு
ஆஃப் பண்ணவா? ஃபுல்லா எடுக்கவா?
எடு எடு.
ஒன்னும் எடுக்கவா என்ன? அது அப்படியே சாக்குள்ள போடு.
போ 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 போ.
எங்க போகுது? ஏய், சாக்குள்ள போனா இல்லாத வேலை.
இல்லாத வேலை நான் பண்றேன். ஓடு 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 ஓடு. பாப்பா வந்துடாதுல, சுருக்கிட்டுச்சு போகணும்னு.
அங்க வந்து இதுல காட்டவா? காட்டவா பாப்பா? உள்ள வந்து
இரு விட்டு.
வரவாங்க.
வேணாம் வேணாம், இரு. அப்போ இது எப்படி
பாம்பு உள்ள இருக்கா?
கட் பண்ணிடுவா என்ன?
கட் பண்ணிக்க.
என்ன பாப்பா பாம்பு?
ஒரு கவுரு எடு.